என் அன்புக்குரிய நண்பர்கள், பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் பக்தர்கள் என அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் கொடை விழா நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். கடந்த பாகத்தில் அம்மா தீச்சட்டி ஏந்தி ஊர் பவனி வரப்போவதாக இருப்பதையும் அதற்கு பக்கபலமாக காவலாக சுடலையும் காலனும் வருவதாக நாம் சொல்லியிருந்தோம். அந்த பாகத்தின் தொடர்ச்சிதான் இது. இத்தனை பேர் அம்மனுக்கு காவலாக சுற்றி நின்றாலும் ஏதோ ஒரு சம்பவம் நடப்பது போல் நமக்கு தோன்றியது என்று நான் சொல்லியிருந்தேன். அது என்ன என்பதையும் எப்படி நடந்தது என்பதையும் இந்த பாகத்தில் நாம் பார்க்கலாம். பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் கொடை விழாவின் சிறப்பு செவ்வாய்க்கிழமை மாலை amman தீச்சட்டி ஏந்தி பவனி வருவதுதான். அப்படி ஊர் பவனி வரும்போது ஊரின் வடக்கு புறமாக அமைந்துள்ள வல்லாவிளை sudalai கோயிலை அடைந்திருந்தோம். அங்கே வந்ததும் perumal சுவாமி வல்லாவிளை சுடலையை அழைத்தார். சுடலையை அழைத்ததும் sudalai மாட சுவாமி ஆக்ரோஷமாக ஆட ஆரம்பித்தார். கூடவே kaalan சாமியும் ஆட வல்லாவிளை சுடலைக்கு பூஜை கொடுக்கப்பட்டது. தற்போது வல்லாவிளை sudalai வல்லைய கம்பும் பந்தமுமாக கருவறையிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார். amman தீச்சட்டிக்கு வல்லாவிளை sudalai கோவிலின் சார்பாகவும் எண்ணெய் ஊற்றப்பட்டது. இது பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவிலின் வடதுபுறத்தில் அமைந்துள்ள கோவில். தெற்கு தெருவை மற்றும் அம்மா பவனி வந்து தற்போது வடக்கு தெருவில் அமைந்திருக்கும் வல்லாவிளை sudalai கோவில் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார். வல்லாவிளை sudalai சுவாமியும் வந்து ஆடி amman தீச்சட்டிக்கு திருநீறு போடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதனைத் தொடர்ந்து அம்மா மறுபடியும் ஊர் பவனி சுற்றி வர வேண்டும். amman கோவிலிலிருந்து அம்மா தீச்சட்டி ஏந்தி மறுபடியும் கோவிலை வந்தடைய சுமார் மூன்றிலிருந்து மூன்றரை மணி நேரம் வரை ஆகும். ஊரில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் அம்மா நேரிலே சென்று ஆசி வழங்குவதுதான் இதன் சிறப்பு. கோவில் கொடை விழா ஆரம்ப ஆரம்பமாகும் முன்பே சுருள் கொடுக்கும் ஒரு பழக்கம் உண்டு. அது ஊரில் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் amman கோவிலில் இருந்து சென்று சாமி ஆடும் நபர்கள் அனைவரும் சாமியை வணங்கிவிட்டு வருவது வழக்கம். அப்படி ஐயா நாராயண சுவாமி கோவிலுக்கு செல்லும் போது அங்கு சாமி ஆடியவர் சுடலையும் காலனையும் அழைத்து நீங்கள் பக்கபலமாக என் தங்கை தீச்சட்டி ஏந்தி வரும் போது கூடவே சென்று அம்மாவை அப்படியே அழைத்து வர வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து காலனும் கூடவே sudalai மாடனும் அம்மாவின் முன்னும் பின்னும் அரணாக சென்று கொண்டிருந்தார்கள். அம்மா ஊரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் நேரடியாக சென்று பக்தர்கள் கேட்கும் குறைக்கு ஆசியும் வழங்கி வந்து கொண்டே இருந்தார். பக்தர்கள் கூட்டமும் அம்மாவின் முன்னும் பின்னும் கூடிக்கொண்டே இருந்தது. தற்போது தீச்சட்டி கொழுந்துவிட்டு எரிவதை நீங்கள் பார்க்கலாம். அதில் ஊற்றப்படும் எண்ணெய் சிறிது நேரத்தில் கொதித்து சட்டியின் வழியே கீழே விழுவதையும் நாம் பார்க்கலாம். சந்து பொந்து என்று எந்த ஏரியாவையும் விடாமல் அம்மா அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாகவே சென்றார். சில இடங்களில் பக்தர்கள் தடுத்தாலும் அங்கே ஆட்கள் நடக்க இயலாது, வேண்டாம் என்று சொன்னாலும் அம்மா கேட்கவில்லை. அனைத்து வீடுகளுக்கும் நேரில் செல்வது வழக்கம் என்பதால் அம்மாவும் நேரடியாகவே சென்றார். அப்படியே ஊரின் ஒரு புறமாக பவனி வந்து அப்படியே ஊரின் வெளிப்புறமாக அமைந்துள்ள பேருந்து நிலையம் அருகே வரும்போது அங்கே மன்னராசா கோவில் உள்ளது. அங்கே வந்ததும் அதே போல் perumal சுவாமி அங்கே சென்று மன்னராசாவை அழைத்தார். எப்படி வல்லாவிளை சுடலையை அழைத்தாரோ அதே போல் மன்னராசாவையும் அழைத்தார். perumal சுவாமி மன்னராசா சாமியை அழைத்ததும் சுடலையும் காலனும் ஆவேசமாக ஆட ஆரம்பித்தார்கள். சுடலையின் ஆட்டத்தில் அனல் பறந்தது. அம்மனுக்கு காவலாக வந்த சுடலையும் காலனும் ஆக்ரோஷமாக ஆடிக்கொண்டிருக்க perumal சுவாமியும் amman சாமியும் ஓரமாக ஒதுங்கி நின்றார்கள். sudalai மாட சுவாமியின் ஆட்டத்தை ஓரமாக ஒதுங்கி நின்று பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அம்மாவும் ஆட ஆரம்பித்தார். sudalai ஆண்டவரும் அம்மாவை தன்னுடன் சேர்ந்து ஆட வேண்டும் என்று அழைத்தார். அம்மனும் அதே வேகத்தில் sudalai மாடனுடன் சேர்ந்து ஆட்டம் போட ஆரம்பித்தார். தலையில் தீச்சட்டியில் தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. நேரம் ஆக ஆக தீச்சட்டியில் தீயும் கொழுந்து விட்டு எரிகிறது. இன்னும் நேரம் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நாம் கடந்திருப்போம் கோவிலில் இருந்து கிளம்பி. இன்னும் இரண்டு மணி நேரம் இருக்கிறது. கோவிலில் இருந்து சுமார் ஒன்றிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஒரே ஒரு வரிகாரருக்காக அம்மா தீச்சட்டி ஏந்தி அவரது வீட்டுக்கும் செல்வது வழக்கம். இதனைத் தொடர்ந்து அங்குதான் செல்ல வேண்டும்.
அம்மாவின் முகத்தில் வழிந்திருந்த திருநீறு மற்றும் எண்ணெய் பூசாரி துடைத்து விட்டுக் கொண்டிருந்தார். பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் கொடைவிழா கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து நடைபெற்றது. தற்போது ரோட்டின் வழியே ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அந்த ஒரே ஒரு வரிதாரரின் வீட்டை நோக்கி செல்ல கிளம்பிவிட்டார்கள். போகும் வழியில் சில வீடுகளும் இருந்தது. அங்கேயும் அம்மா இறங்கி சென்றார். sudalai மாடனும் காலனும் வழிகாட்ட துணை நிற்க perumal சுவாமி முன்னே செல்ல அதனை தொடர்ந்து அம்மனும் பின்தொடர்ந்தார். ஒரு வீடையும் விடாமல் அனைத்து வீடுகளுக்கும் நேரடியாகவே சென்று அம்மா ஆசி கூறியது பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தியது. எல்லா வீடுகளுக்கும் செல்வதை உங்களுக்கு முழுமையாக வீடியோவாக காட்ட இயலவில்லை. நான் அதனை சிறிது சிறிதாக எடிட் செய்து உங்களுக்கு இந்த வீடியோவை வழங்கியிருக்கிறேன். ஒவ்வொரு வீட்டிற்குள்ளும் அம்மா சென்று வருவது வழக்கம். அப்படித்தான் இந்த வீட்டிலும் பக்தர்கள் வெளியே வந்து நின்றாலும், வாருங்கள் நான் வருகிறேன், sudalai இருக்க எனக்கு ஏது பயம் என்று சுடலையையும் அழைத்துக் கொண்டு வீட்டிற்குள்ளே சென்று ஆசி வழங்கி திரும்பினார். இப்படி அனைத்து வீடுகளுக்கும் சென்றுவிட்டு அம்மா திரும்பி வரும்போது மறுபடியும் ஐயா நாராயண சுவாமி கோவில் முன்னாடி வந்தவுடன் ஆக்ரோஷமாக ஆட ஆரம்பித்தார். முகத்தில் புன்னகையுடன் அம்மா ஆடாதிருக்க perumal சுவாமி அம்மாவின் முன்னிற்க அதனை தொடர்ந்து sudalai ஆண்டவரும் காலனும் அம்மாவுக்கு துணை நின்றார்கள். ஆரம்பத்தில் amman தலையில் தீச்சட்டி இருந்த பொசிஷன் மாறி தற்போது ஓரமாக வந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஐயா கோவில் முன்பாக அம்மா ஆடிக்கொண்டிருக்கும் போது வீடியோ எடுத்த எனக்கு பொறி தட்டியது. தலையில் தீச்சட்டி இருக்கும் பொசிஷனை பார்க்கும் போது எனக்கு சிறிது சலனம் ஏற்பட்டது. ஏதோ நடக்க இருக்கிறது போல் எனக்கு தோன்றியது. ஆனால் சுடலையும் காலனும் துணை நிற்க ஏதும் நடக்காது என்ற நம்பிக்கை எனக்கு இருந்தது. அதனைத் தொடர்ந்து அம்மா பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் முன்பு வந்தார். அம்மாவின் தலையை சுற்றி sudalai மாட சுவாமி தேங்காய் உடைக்க அம்மா படிக்கட்டில் ஆவேசமாக ஏற உடனே அவரின் கால்கள் கழுவப்பட்டு அம்மா கோவிலுக்குள் வந்தார். பக்தர்கள் கூட்டம் ஏற்கனவே அங்கும் குழுமி இருந்தது. அம்மா வந்தவுடன் நேரடியாக சென்று perumal சுவாமியை வணங்கினார்.
அம்மாவுக்கு காவல் நின்ற அனைத்து தெய்வங்களுக்கும் அம்மா நன்றி கூறுவது வழக்கம். அப்படித்தான் perumal சுவாமி முன்பாக போய் நின்று perumal சுவாமிக்கு நன்றி கூறினார். perumal சுவாமி அம்மாவுக்கு ஆசி வழங்க அம்மா ஆட ஆரம்பித்தார். மறுபடியும் தலையில் தீச்சட்டியுடன் அம்மா துள்ளி குதித்து ஆட ஆரம்பித்தார். நான் அம்மாவின் அருகிலேயே இருந்து அந்த தீச்சட்டியை படம் எடுத்துக் கொண்டிருந்தேன். எனக்குள் அந்த சலனம் இன்னும் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் பக்தர்களோ மற்றவர்களோ இதனை சிறிதும் சட்டை செய்யவில்லை. நீங்கள் தற்போது பார்க்கும்போது தெரியும், தலையும் சட்டியும் ஏதோ ஒரு வித்தியாசமான கோணத்தில் இருப்பது. அம்மாவின் தலையில் இருந்த தீச்சட்டியும் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பித்தது. கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்தை நாம் கடந்து விட்டோம். அம்மா ujjinimahaali முன்பு போனவுடன் அம்மாவின் முகத்தில் ஒரு ஆனந்த சிரிப்பு தெரிந்தது. பக்தர்கள் மனதிலும் மகிழ்ச்சி பொங்கியது அம்மாவின் சிரிப்பை பார்த்து. நன்றாக பாருங்கள், தலையில் இருக்கும் தீச்சட்டி ஒரு ஓரமாக அமைந்திருப்பது. அம்மா அப்படியே சென்று vedhalaisamiக்கு நன்றி கூறினார். அம்மா ஆடும் ஆட்டத்தை பார்த்து எனது கேமராவும் ஆட ஆரம்பித்தது. அப்படியே sudalai மாட சுவாமிக்கும் நன்றி கூறி அம்மா kalanswami பீடத்திற்கு சென்றார். ஐயனார் பீடத்திற்கு முன்பு நின்ற perumal சுவாமியும் அம்மாவுக்கு திருநீறு பூசிவிட்டு இனி perumal சுவாமி பக்தர்களுக்கு திருநீர் வழங்க சென்றார். அனைவருக்கும் நன்றி சொல்லிய அம்மா அதனை தொடர்ந்து வில்லிசை இசைக்க சொல்லி ஆனந்தமாக ஆடிக்கொண்டிருந்தார். இப்பொழுது நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டும். இங்கு நாம் யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடைபெற்றது. sudalaiயும் kaalanும் அம்மாவோடு ஆனந்தமாக ஆட அவர்களுக்கு இடையில் perumal சுவாமியும் சந்தோஷமாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சி கடலில் திளைத்திருந்தார்கள். அம்மா அருமையாக ஆடி ஊர் மக்கள் அனைவருக்கும் ஆசி கூறி திரும்பி கோவிலுக்குள்ளே வந்துவிட்டார். அம்மாவின் தலையில் சக்தி ஓரமாக ஒதுங்கிக் கொண்டிருந்தது என் கண்களுக்கு தெரிந்தது. ஆனால் இப்போது நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால் தெரியும், அம்மா கையில் இருந்த சூலாயுதத்தை பூசாரியிடம் கொடுத்து விட்டார். அம்மா கையில் சிறிய பிரம்புடன் ஆட தீச்சட்டியானது தலையிலிருந்து சிறிது சிறிது ஒரு புறமாக சரிந்து கொண்டிருப்பது என் கண்ணுக்கு தெரிந்த அதே தருணத்தில் தீச்சட்டி சரிந்தது. kaalan ஓடி வந்து பிடித்தார். அம்மாவும் அதை தலையில் பிடித்து நிறுத்தினார். ஆனால் ஏனோ சட்டி தலையில் நிற்க தடுமாறியது. மூன்று மணி நேரம் பெவிக்கால் போட்டு ஒட்டியது போல் தலையில் நின்ற தீச்சட்டி தற்போது தடமாற காரணம் என்ன தெரியவில்லை. பக்தர்கள் அனைவரும் அதிர்ச்சியாகி பார்த்து நிற்க அம்மாவும் சிறிது நேரம் நின்றார். ஆனால் சுடலையும் இதற்கும் அசரவில்லை. நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பது போல் ஆடிக்கொண்டே இருந்தார். மறுபடியும் அம்மா சூலாயுதத்தை தன் கையில் பெற்றுக் கொண்டார். இதன் பிறகு ஓடி வந்த perumal சுவாமி அம்மாவின் தலையில் தீச்சட்டியை நிறுத்தினார். எப்படி என்பதை பாருங்கள். perumal சுவாமி வந்து அம்மாவின் முன்பு மறுபடியும் ஆட ஆரம்பித்தார். perumal சுவாமியின் சக்தியில் மீண்டும் அம்மாவின் தலையில் தீச்சட்டி அப்படியே இருந்தது. ஆனாலும் perumal சுவாமி தொடர்ந்து அம்மாவை அங்கே ஆட அனுமதிக்கவில்லை. போதும் என்பது போல் perumal சுவாமி அரைக்க perumal சுவாமி அம்மனுக்கு தீச்சட்டியில் தலையில் இருக்கும் போதே திருநீறு பூசி அதை இறக்கி வைக்க உத்தரவு கொடுத்தார். அம்மாவும் தீச்சட்டியை இறக்க muththaaramman இறக்கி muththaaramman முன்பாக வந்தார். பக்தர்கள் அனைவரும் குரவை சத்தமிட அம்மா தற்போது தீச்சட்டியை இறக்கி வைக்கப் போகிறார்கள். இதோ அம்மா தீச்சட்டியை இறக்கி வைக்கும் அந்த தருணத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். கோவிலிலிருந்து தீச்சட்டியை ஏந்தி அம்மா ஊர்பவனி கிளம்பி கிட்டத்தட்ட மூன்றே கால் மணி நேரம் ஆகியிருக்கிறது. அம்மா தீச்சட்டியை இறக்கியதும் sudalai மாடன் காலனின் கடமை முடிந்துவிட்டது. இதனால் அவர்களின் ஆட்டத்தில் ஆவேசம் காணப்பட்டது. sudalai ஆண்டவர் அம்மா தீச்சட்டி இறக்கியதும் சந்தோஷ கடலில் துள்ளி குதித்து ஆடுவார். இரண்டு கையிலும் பந்தங்கள் கொழுந்து விட்டு எரிய அவர் தன் உடலை அடித்து ஆடும் அந்த ஆட்டம் பார்க்க அவ்வளவு அருமையாக இருக்கும். தற்போதும் அப்படி ஒரு ஆட்டத்தை தான் ஆடிக்கொண்டிருக்கிறார். sudalai ஆண்டவரின் முகத்தில் சிரிப்பை பார்த்தாலும் perumal சுவாமி ஏனோ இன்னும் டென்ஷனாகவே இருந்தார். அம்மா தீச்சட்டியை இறக்கி வைத்துவிட்டு கீழே இறங்கும் வரை perumal சுவாமி காத்திருந்தார். தீச்சட்டியை இறக்கி வைத்த அம்மாவும் பொறுமையாகவே இருந்தார்.
sudalai மாடனும் காலனும் அம்மாவின் முன்பு வந்து நின்றார்கள். இனி அம்மா கிளம்பும் நேரம். ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு perumal சுவாமிக்கும் அந்த கடமை முடியும். அம்மா சுடலையும் காலனையும் அழைத்து அவர்கள் செய்த உதவிக்கு நன்றி கூறுவது போல் இருவருக்கும் இளநீரை தன் கையிலே ஊற்றிக் கொடுத்தார். சுடலைக்கும் காலனுக்கும் நன்றி கூறுவது போல் மீண்டும் அவர்களுக்கு திருநீறு பூசி, நீங்கள் விளையாடுங்கள், நான் போய் வருகிறேன் என்பது போல் சிக்னல் கொடுத்தார். மீண்டும் sudalai காலனுடன் சேர்ந்து அம்மா ஒரு ஆட்டம் ஆடி விடைபெற்றார். அதன் பிறகு சுடலையும் காலனும் ஒரு விளையாட்டு விளையாடிவிட்டுத்தான் விடைபெற்றார்கள். என் அன்பு பக்தர்களே, பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் கொடை விழாவிற்கு தொடர்ந்து நீங்கள் வருவதாக நமது வீடியோ கமெண்டில் தெரிவித்திருக்கிறீர்கள். அது எந்த இடத்தில் இருக்கிறது என்பதையும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். ஒவ்வொரு வீடியோ பதிவின் போதும் புதிய பக்தர்கள் நிறைய பேர் இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நானும் பதிவிட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்கிறேன். கோவில் கொடை விழா எல்லா வருடமும் தமிழ் மாதத்தில் புரட்டாசி மாதம் முதல் வாரத்தில் நடைபெறும். திங்கள் கிழமை இரவு ஆரம்பித்து திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் கொடை விழா நடைபெறும். திங்கட்கிழமை இரவு வெண்ணிமலை சாஸ்தாவிற்கான பூஜையும், இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் paththirakaali amman கும்பம் எடுத்து ஆடுவதையும், மாலையில் muththaaramman தீச்சட்டி எங்கு பவனி வருவதையும் நாம் பார்க்கலாம். புதன்கிழமை முழுவதும் sudalai மாடனுக்கானது. சுடலையும் காலனும் ஆடும் ஆட்டம் புதன்கிழமை அவ்வளவு அருமையாக உள்ளது. அனைத்து பக்தர்களும் நிச்சயமாக கோவிலுக்கு வாருங்கள். அம்மனின் ஐயனின் அருள் பெற்றுச் செல்லுங்கள். கோவில் அமைந்திருக்கும் இடம் திருநெல்வேலி மாவட்டம் காவல் கிணறு பஞ்சாயத்து பெரிய நாயகிபுரம் எனும் ஒரு சிறிய கிராமம். திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் அனைத்து பேருந்துகளும் காவல் கிணறு ஜங்ஷனில் நிற்கும். காவல் கிணறு ஜங்ஷனிலிருந்து மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ஊர் பெரிய நாயகிபுரம் அமைந்துள்ளது. நீங்கள் வெளியூரிலிருந்து வருவதாக இருந்தால் திருநெல்வேலி வந்து திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் பஸ்ஸில் ஏறி காவல் கிணறு ஜங்ஷனில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ எடுத்து வரலாம். என் அன்பு நண்பர்கள், பெரிய நாயகிபுரம் paththirakaali amman கோவில் பக்தர்கள் அனைவருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். கொடை விழா இல்லாத தருணத்தில் நீங்கள் வர வேண்டும் என்று நினைத்தால் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை வாருங்கள். மாலை ஐந்து மணிக்கு மேல் வந்தால் பூஜையில் கலந்து கொண்டு amman அருள் பெற்று செல்லலாம். தற்போது sudalai மாடனும் காலனும் ஆவேசமாக ஆட கூடவே வந்து அம்மாவும் ஆட ஆரம்பித்தார்.
அம்மா perumal சுவாமி கையில் இருந்த பிரம்பை வாங்கி ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு kaalan சுவாமியிடம் நீங்கள் கொண்டாடுங்கள், நான் கிளம்புகிறேன் என்பது போல் ஒரு ஆக்ஷன் செய்துவிட்டு சென்றார். ஆனால் kaalan sudalaiயை கூப்பிட sudalai வந்ததும் அம்மா மீண்டும் ஆட வந்தார். perumal சுவாமி பக்தர்களுக்கு திருநீறு வழங்கிக் கொண்டிருந்தார். amman சாமி மீண்டும் sudalai மாடனுக்கும் காலனுக்கும் திருநீரை கொடுத்துவிட்டு sudalai மாடனுக்கான வில்லிசை பாடலை பாட சொல்லிவிட்டு அம்மாவுக்கும் சுடலைக்குமான தொடர்பு வில்லிசை பாடல் இசைக்கப்பட்டது. அம்மாவுக்கு வழங்கப்பட்ட மாலையை வாங்கி உடனே அதனை காலனுக்கு வழங்கிவிட்டு அம்மா ஆட ஆரம்பித்தார். அம்மாவின் கையில் perumal சுவாமி பிரம்பு. sudalai மாடனும் தனக்கு படைத்திருந்த ஒரு கொலை வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தார். அம்மாவும் இனிதே விடைபெற்றார்.